அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் இந்த விவிலிய தொடரில் நாள்தோறும் இறைவேண்டல் பற்றிய விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நாம் எப்படி மன்றாட வேண்டும், எந்தெந்த சூழ்நிலைகளில் மன்றாட வேண்டும், எப்படியெல்லாம் மன்றாட வேண்டும், யார் யாருக்காக மன்றாட வேண்டும் என்று விவிலியம் பல பரிந்துரைகளை தந்திருக்கிறது. அவற்றில் ஒரு சிலவற்றை நான் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதற்கண், திருத்தந்தைக்காக மன்றாட வேண்டும். நம்முடைய திரு அவையினுடைய அந்த மன்றாட்டு பட்டியலில் முதல் இடம் யார் பெறுகிறார்கள் என்றால் திருத்தந்தை தான். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் நம்முடைய திருப்பலியில் நம்முடைய திருத்தந்தை அவருடைய பெயரை சொல்லியே நாம் மன்றாடுகிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் என்று சொல்லி அவருடைய பெயரை சொல்லி மன்றாடுகிறோம். அதன் பிறகு நம்முடைய தல ஆயருடைய பெயரை சொல்லி நாம் மன்றாடுகிறோம். அப்புறம் உலகம் முழுவதும் பரவி இருக்கிற திரு அவைக்காக நாம் மன்றாடுகிறோம். ஆகவே திரு அவைக்காக மன்றாட வேண்டும், திரு அவை தலைவருக்காக மன்றாட வேண்டும். காரணம், திரு அவை தலைவர் திருத்தந்தை கிறிஸ்துவின் பிரதிநிதியாக இருக்கிறார். இந்த நமது திரு அவைக்கு இரண்டு தலைவர்கள். காண இயலாத தலைவர் இயேசு கிறிஸ்து, காணக்கூடிய தலைவர் திருத்தந்தை, இன்று திருத்தந்தை பிரான்சிஸ். ஆகவே திருத்தந்தைக்காக மன்றாட வேண்டும் என்பது திருஅவை கற்றுத்தருகிற மறைக்கல்வி பாடம் மட்டுமல்ல, விவிலிய பாடம் கூட. திருத்தூதர் பணிகள் நூல் அதிகாரம் பனிரெண்டு ஐந்தாவது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். பேதுரு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அப்பொழுது திரு அவை அவருக்காக உருக்கமாக மன்றாடியது. திருத்தூதர் பணிகள் பனிரெண்டு ஐந்தில் நாம் வாசிக்கிறோம். பேதுரு இவ்வாறு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த போது திருச்சபை அவருக்காக கடவுளிடம் உருக்கமாக வேண்டியது. சும்மா வேண்டியதுன்னு போடல பாருங்க, உருக்கமாக வேண்டியது பாருங்க. காரணம், திரு அவையின் தலைவரையே சிறையில் வைத்து விட்டால் திரு அவை யார் வழி நடத்துவது? ஆகவே அற்புதமாக பேதுரு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அது பின்னால் வருகிறது. அந்த அற்புதமாக பேதுரு விடுவிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? திரு அவை அவருக்காக உருக்கமாக வேண்டியது, கடவுளிடம் வேண்டியது. ரொம்ப அருமையான செய்தி. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய திருத்தந்தைக்காக, திரு அவை தலைவருக்காக நாம் நாள்தோறும் மன்றாட. நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் வயது முதிர்ந்தவர், ஆனால் மன உறுதி மிக்கவர். அவங்க நடந்து போகிறதை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு உள்ளம் நெகிழ்கிறது. ஆனாலும் கொள்கை பிடிப்புள்ளவராக, திரு அவை மீது பாசமும் பற்றும் கொண்டவராக, iraivarthaiயை வலிமையோடு போதிப்பவராக நம்முடைய திருத்தந்தை இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் தான் நாள்தோறும் மன்றாட வேண்டும். நம்முடைய தனி வேண்டல், குடும்ப வேண்டல், திரு அவை சமூக வேண்டல் அனைத்திலும் திருத்தந்தைக்காக நாம் உருக்கமாக கடவுளிடம் மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.